ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க தமிழ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஒரு பக்கம் போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சங்கம் பற்றி, அதாவது சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும், அதாவது பாட்டும் அப்படின்னா 10 பாட்டு, தொகை அப்படின்னா 8 தொகை, அது சார்ந்த தொகுப்பு முறையும் அது சார்ந்த சிறப்புகள் எல்லாமே நம்ம உங்களுக்கு வந்து நடத்தி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கான பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் திருக்குறள் தான் கொஞ்சம் அதிகமான இருக்கும். அது நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா மீதி நூல்கள் எல்லாம் நம்மளுக்கு நீதி நூல்களோட சிறப்புகள் தான் கொடுத்துருக்காங்க 18 கீழ்கணக்கு நூல்களில். அதனால் அது மட்டும் நம்ம நல்லா தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னா போதும். ஸோ ஐம்பெரும் காப்பியம் ஐஞ்சிரும் காப்பியம் ஒரே வீடியோவில் வந்து முடிச்சிடலாம். அப்புறம் பக்தி இலக்கியங்கள் அதுவும் மேக்ஸிமம் ஒரே வீடியோவில் வந்து முடிக்க கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா முக்கியமான கண்டென்ட் மட்டும் தான் எடுத்து கொடுக்குற இருக்கும். ஆனால் ரொம்ப வேகமாக வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ள வந்து பார்க்கலாம். இதுக்கான பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி. ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, நம்ம இப்போ இந்த பிடிஎஃப் பார்க்கலாம் பாருங்க. நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்க ஏற்கனவே உங்களுக்கு சிலபஸ் அங்கே காட்டிட்டு தான் நாங்கள் வந்தேன். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் சங்க இலக்கியம். ஸோ சங்க இலக்கியம்னா என்ன அப்படின்னு தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பற்றின இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ பாண்டியர் காலத்துல வந்து சங்க காலம் வந்தது, அது எப்படி தொகையாக பிரிச்சிருக்காங்க, 8 தொகை என்னன்னு சொல்றாங்க, சங்க இலக்கியங்கள் வந்து எப்படி அழைப்பாங்க, அது வந்து நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட பழமையான நூல் இது எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் சங்க இலக்கிய பாடல்கள் விவரம். ஸோ சங்க இலக்கியத்தில் அந்த பாடல்கள் விவரம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய மொத்த அடிகள் எண்ணிக்கை, மொத்த பாடல்களோட எண்ணிக்கை என்ன, அகத்திணை பாடல்கள் எத்தனை, புறத்திணை பாடல்கள் எத்தனை, ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்கள் எத்தனை, அதில் பாடிய புலவர்களோட எண்ணிக்கை எத்தனை, பெண்பார் புலவர்கள் எத்தனை, அதிக பாடல் பாடியவர்கள் எத்தனை பேர், இது எல்லாமே நம்ம என்ன பண்ணோம், இதை பார்த்தோம். இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ். அப்புறம் சங்கம் பற்றிய குறிப்புகள் நம்மளுக்கு அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, சங்க இலக்கியம் அடுத்து சிலபஸ்ல சங்கம் பற்றிய குறிப்புகள் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுவும் பார்த்துருப்போம். என்ன பண்ணியிருப்பாங்க, சங்கம் வந்து 3 சங்கங்களா தான் தமிழ் வளர்த்துருப்பாங்க. முதற் சங்கம், கடைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு 3 சங்கங்களா வந்து வளர்த்துருப்பாங்க. அந்த 3 சங்கங்கள்லாம் எப்படி தோன்றியது, அந்த சங்கம் பற்றிய தகவல்கள்லாம் எங்க இருக்குதுன்றதை முதல்ல பார்த்துருப்போம். அப்புறம் முதற் சங்கம் பார்த்துருப்போம். முதற் சங்கம் வந்து எங்க தோன்றிச்சு, யார் ஆதரிச்சாங்க, எத்தனை பேர் புலவர்களா இருந்தாங்க, அதனோட காலையில அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நூல்கள். ஸோ உங்களுக்கு அப்படியே ஷாரா பிரிஞ்சு கொடுத்துருப்போம். ஸோ இடைச்சங்கமும் அதே போல தான், யார் எங்க தோன்றுச்சு, யார் தோற்றுவிச்சாங்க, ஆதரித்தவர்கள் யாரு நடத்தி கொடுத்துருப்போம். அதே போல கடைச்சங்கம். ஸோ சிலபஸ் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரலும் கொடுத்துருக்கோம். இதோட நூல்கள் முக்கியமாக அந்த கடைச்சங்கத்தில் தோன்றப்பட்ட நூல்கள் யாரெல்லாம் ஆதரித்தாங்க அப்படின்றவர்கள் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் நம்மளுக்கு பாட்டும் தொகையும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பாட்டும் தொகையும் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு 10 பாட்டு நூல்கள். ஆனால் நம்ம 10 பாட்டு நூல்களை முதல்ல நம்ம வச்சிருப்போம். ஸோ திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, மலைபடுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை. இந்த 10 பாட்டுகள் நம்ம என்ன பண்ணியிருப்போம், தனித்தனியாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். முதல்ல அந்த 10 பாட்டு சார்ந்த தகவல்கள் கொடுத்துட்டு அப்புறம் ஒவ்வொரு நூலாக உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பேன் நான் வந்து அழகாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் டைப் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக நெடுநல் வாடை வரலும் உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சிலபஸில் வந்து பார்த்தோன்னா தொகைன்னு சொல்லியிருப்பாங்க. தொகைனா 8 தொகை தான் வந்து குறிக்குது. ஸோ எதெல்லாம் 8 தொகை நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அந்த 8 தொகை சார்ந்த அந்த தகவல் வந்து இங்கே கொடுத்துருப்போம். சேர்ந்த நூல்கள், அதனோட ஆசிரியர், ஆசிரியர் பேர், நூல்கள் எத்தனோட எண்ணிக்கை, அதில் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை அகநூல்கள் புறநூல்கள் சொல்லிட்டு அதை பற்றி தகவல் கொடுத்துட்டு அப்புறம் அந்த 8 தொகை நூல்கள் பற்றி உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, தனித்தனியாக வந்து உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ முக்கியமானது எதுவோ எல்லாமே உங்களுக்கு வந்து டைப் பண்ணியிருப்பேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்திருக்கும். லாஸ்ட்டாக புறநானூறு வரலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்ருப்பேன். ஸோ 8 தொகை நூல்கள். ஓகேங்களா? ஸோ 8 தொகை நூல்களில் முக்கிய பாயிண்ட்ஸ் வந்து நான் தனியாக ஒரு வீடியோவை போட்டிருப்பேன். ஓகேங்களா? அதே போல் 10 பாட்டும் இப்போ எடுத்துட்டு இருக்கேன். அந்த 10 பாட்டும் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். அதே போல் 10 பாட்டு 8 தொகையில் இருக்கக்கூடிய முக்கிய மேற்கோள்கள், ஏன்னா அதுல இருந்து கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய மேற்கோள்களும் தொகுத்துட்டு இருக்கேன். அதுவும் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டு அதுக்கான PDF நான் தனியாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 4 யூனிட் தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், எந்த யூனிட்லேருந்து அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு 4 யூனிட் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அதில் நம்ம முதல்ல முக்கியமாக உங்களுக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ கொடுத்து முடிச்சிடுறேன். சரிங்களா? சரிங்க. இதுக்கான PDF தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். இதுக்கான PDF வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து உங்களுக்கு வச்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் PDF download அப்படின்னு தான் வந்து அந்த கை சிம்பிள் கீழே காட்டாமல் இருக்கும். அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது கூகுள் டிரைவ்ல ஓப்பன் ஆகும். நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மொபைலில் டவுன்லோட் ஆகிக்கும். ஓகே, நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே கூட வந்து என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். சரிங்களா? சரி. ஸோ உங்களுக்கு இதே போல் வந்து அடுத்தடுத்து பாடக்கூடிய PDF நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ நிறைய பேர் வந்து PDF கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நான் என்னால் என்ன இதெல்லாம் ரெடி பண்ணுறேனோ நான் கொடுத்துருங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், இது நானாக வந்து டைப் பண்ணது, அதனால் என்ன மிஸ்டேக்ஸ், ஒன்று ரெண்டு மிஸ்டேக்ஸ், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், இல்லை மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. ஏன்னா நானாக வந்து ஏன்னா ஹியூமன் எரர்ஸ் காமன் தானே. ஸோ நான் புக்கை ரெஃபர் பண்ணி நான் டைப் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு எரர்ஸ் வந்துருக்கலாம். மேக்ஸிமம் நான் இல்லாமல் பண்ணிட்டு இருப்பேன். இருந்தாலும் அது என்ன இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சம் நெக்ஸ்ட் வே பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you so much. இந்த PDF download பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் வந்து டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லிட்டேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களே டவுன்லோட் பண்ணிக்க சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக யாருனா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அதே போல் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெய்லி சைக்காலஜி ஒரு யூனிட்டுக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து முடிச்சிருக்கேன். அதுக்கான PDF இன்றைக்கி நான் கொடுத்துருவேன். உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கான மெட்டீரியலும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு, அதுவும் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ 10 கொஸ்டின்ஸ் வேறு, மெட்டீரியல் வேறு. 10 கொஸ்டின்ஸில் முக்கியமான கொஸ்டின்ஸை உங்களுக்கு உறிஞ்சி கொடுத்துருப்பேன். அதையும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. யூனிட் வைஸாக கொடுக்குறதையும் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க guys, thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த வீடியோ வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். PDF download பண்ணி பயன்படுத்திக்கோங்க.